குறிஞ்சி என்பது மலையும் மலையை சார்ந்த இடமும், முல்லை என்பது காடும் காடை சார்ந்த இடமும், மருதம் என்பது வயலும் வயலை சார்ந்த இடமும், நெய்தல் என்பது கடலும் கடலை சார்ந்த இடமும், பாலை என்பது நீரும் நிலமும் மற்ற இடமும். ஆக ஐவகை நிலங்கள். ஐந்து வகை நிலங்களுக்கும் ஒவ்வொரு குலக்கடவுள் வந்து குறிஞ்சி நிலத்திற்கு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகப்பெருமான், முல்லை நிலத்திற்கு யாரு அப்படின்னா திருமால், மருத நிலத்துக்கு வந்து இந்திரன், நெய்தலுக்கு வந்து வருணன், பாலை நிலத்துக்கு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காளி, துர்க்கை, கொற்றவை அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஒவ்வொரு நிலத்திற்கு ஒரு குலக்கடவுள் உண்டு. அப்ப எங்களுடைய நிலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலம், ஊர் சிற்றூர், நாடு தொண்டை நாடு. என்னுடைய பெயர் வந்து வள்ளி. என்னுடைய தந்தையின் பெயர் வந்து நம்பி மன்னன், நம்பி ராஜா, நம்பி மன்னன். ஏன்னா நாட்டை ஆளக்கூடிய மன்னன் சொல்லுவாங்க. அப்ப எங்க குடியில் ஆளக்கூடிய மன்னன். அதனால நம்பி ராஜன் என்னுடைய தந்தை பெயர். என்னுடைய தாயின் பெயர் வந்து நங்கை மோகினி. வள்ளி கிழங்கு தோண்டிய பள்ளத்தில் கண்டெடுக்கப்பட்டதா வள்ளி அப்படின்னு பேரு. என்னுடைய பெயர் வந்து வள்ளி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சுட்டி வளர்த்திருக்கிறாங்க. 7 பேர் அண்ணன்மார்கள் எனக்கு, உடன்பிறவா சகோதரர்கள். வேங்கை மார்பன், கிள்ளிவளவன், குருதிக்கண்ணன், காலாபாசன், சண்டமருதன், மருதன், வீரத்தேவன் அப்படின்னு உடன்பிறவா சகோதரர்கள் 7 பேர் இருக்கிறாங்க. என்னுடைய தந்தையாகப்பட்டவர் என்ன நேர்த்திக்கடன் அப்படின்னா, நேர்த்திக்கடனும் கூட எங்களுடைய குல வழக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்கள் வந்து உழுது பயிரிடுவது, வேட்டையாடுவது, பெண்கள் வந்து காவலுக்கு போகணும். என்ன காவல் அப்படின்னா திணைக்காவல். திணைக்காவலுக்கு போகணும் அப்படிங்கிறது எங்களுடைய குல வழக்கம். அதுக்கு மேல எனது தந்தையாகப்பட்டவர் 7 ஆம்பளை பிள்ளைங்க இருக்கு, ஒரு பெண் குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய வச்சு நான் என்ன செய்யணும், திணைக்காவல் வந்து பருவம் அடைஞ்ச பெண்ணை அனுப்பணும் அப்படிங்கிறது ஒரு நேர்த்திக்கடன் குலக்கடவுள் முருகனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்ப எங்களுடைய குல வழக்கம் இந்த மாதிரி திணைக்காவலுக்கு போகணும். எனது தந்தையாகப்பட்டவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, 5 வயசுல இருந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து இவர் தாமா முருக கடவுள், நம்மளுடைய குலக்கடவுள், இவரை நல்லா வணங்கிக்கோ, இவரை வந்து வேண்டிக்கோ, நல்லா கும்பிட்டுக்கோ, நம்மளை காப்பாத்துறவர் எல்லாமே இவர் தான் அப்படின்னு சொன்னாரு. நானும் 5 வயசுல இருந்து 5 வயதில் அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த வேலவா அப்படின்னு. அப்ப 5 வயசுல இருந்து அவரை நினைச்சுக்கிட்டே இருக்கேங்க. நினைச்சு நினைச்சு என்ன செஞ்சேன் அப்படின்னா, முதல்ல வந்து பக்தியாத்தான் அவரை வணங்கிக்கிட்டே வந்தேன். அடுத்து வந்து அவரை நினைச்சு நினைச்சு வணங்க வணங்க காதலா மாறிடுச்சு. காதலா மாறினோடனே அவர் மேல உண்மையிலே அவரை காதலிக்க ஆரம்பிச்சுட்டேன். முருகப்பெருமானை எப்படியெல்லாம் காதலிக்கிறேன் அப்படின்னா, முருகன்ட்ட நீங்கெல்லாம் என்ன வேண்டுவீங்க, என்ன வேண்டுவீங்க நீங்களா? ஞானன் என்ன கேட்பீங்க முருக கடவுளை பார்த்தா?
சூரிய ஒளி அதிகமா இருக்கேன்னு மயக்கத்தை தருமா?
நீங்க முருகன்ட்ட என்ன வேண்டுவீங்கன்னா லைட் ஆஃப் பண்ணிட்டாரா? நீங்க என்ன வேண்டுவீங்க குழந்தை? நீங்க என்ன சொல்லுவீங்க கேட்பீங்க முருகனை பார்த்தா? முருகனை கும்பிடுறீங்க, முருகன்ட்ட என்ன கேட்பீங்க?
ஏ நீ வேற பேசாம இருங்க.
என்ன கேட்பீங்க?
ஒரு நல்ல காதலியா வேணும்னு கேட்பான்.
நல்ல காதலியா வேணும்னு கேட்பீங்க. காளிகைக்கு அவர் சொன்ன மாதிரி, லட்சுமணன் சொன்ன மாதிரி காளிகைக்கு சுகம் வேணும். எனக்கு வந்து நான் என் பையனை கல்யாணம் முடிச்சிருக்கேன், குழந்தை வேணும், ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருக்காங்க, கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், வீடு கட்டணும், சொத்து சுகம் வேணும், நல்லா வந்து நீண்ட ஆயுளோட இருக்கணும், குழந்தை குட்டிகளுக்கு எந்த வித நோய் நொடி இல்லாம.
அவர் ஏமா
அப்படிதானே நீங்களாம் வேண்டுவீங்க.
வள்ளியம்மா இங்கே வருங்களே,
நான் எப்படி வேண்டுறேன் தெரியுமா? அந்த முருக கடவுளே எனக்கு கணவனா வேணும் அப்படின்னு வரணும் அப்படின்னு வேண்டுறேன். அவரையே கேட்கிறேங்க நானு.
ஒரு விஷயம் பாருங்களேன்,
நீங்க வந்து வேற ஏதாவது எனக்கு வரமா கொடுங்கன்னு கேட்பீங்க. நான் எப்படி ஒன்னையே குடு முருகா எனக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
எப்படி பேரரசு
அவரையே கேட்டுக்கிட்டு அவரையே நினைச்சு நினைச்சு என்ன செய்யறேன், சாப்பிட முடியல, பசிக்குது. ஆமா, சாப்பிட முடியல உண்மையிலேயே.
எப்படி எப்படி முடி
இப்பயே பசிக்குது.
அது வந்துட்டாலே அப்படித்தான்
ஒரு தோசை தின்னா எங்கிட்டு 100 ரூபா சொல்லிட்டாங்க, ஒரு தோசை எங்கிட்டு காணா போட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னா, நினைச்சு நினைச்சு தாகம் எடுக்குது, குடிக்க முடியல, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா அந்த முருகனுடைய வேலை எல்லாமே அவருக்கு தெரியும், பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா எப்ப வருவாரு, என்ன எப்ப வந்து என்னை கைப்பிடிப்பாரு அப்படின்னு அவருக்காக ஏங்கிக்கிட்டே இருக்கேன். எப்படி தெரியுமா அந்த முருகன் மேல நான் வச்ச காதலை சொல்றேன். தென்பாண்டி சீமை தென்மாங்கு பாட்டு பாட்டோட வாழும் ஏ சாமியே, ஓ பேர போட்டு நான் பாடும் பாட்டு கேட்டாக்க வாழும் ஓ பூமியே.